Friends, Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து மனசுடைஞ்சு போறாங்க. கோமதி வந்து என்னங்க இப்படியெல்லாம் நடக்குன்றது எனக்கு தெரியலைங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இனி அவளை பத்தி பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, அவ யாரோ நான் யாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பேசுறாங்க. உடனே மீனா வந்து, மாமா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன விஷயம் சொல்லு? இல்ல எனக்கு என்னவோ அரசி பொய் சொல்றாலும் தோணுது, குமாரி ஏதோ சதி வேலை பண்ணிருக்கா, நம்ம குடும்பம் மான மரியாதையை காப்பாத்தணுன்றதுக்காக கூட இப்படிப்பட்ட வேலையை அவ செஞ்சிருக்கலாம்னு தோணுதுன்றாங்க. என்ன விஷயமா இருக்கட்டும், என்ன நடந்ததோ அதை வீட்டுல சொல்லியிருக்கணும், எங்கனால சொல்லியிருக்கணும். ஆனா இப்படிப்பட்டவ வந்து இப்படி ஒரு வேலையை இவ செய்வாளா, இதை என்னால ஏத்துக்க முடியல, அவ மேல வச்சிருந்த ஒட்டுமொத்த நம்பிக்கையுமே இப்படி கேள்விக்குறி ஆக்கிட்டாலே நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் எதுக்கும் அரசி கிட்ட பேசிட்டோமான்றாங்க. உடனே செந்தில் வந்து, மீனா இதுக்கு மேல அவகிட்ட பேசுறதுக்கு எதுவும் கிடையாது, அவளுக்கும் இருக்க நமக்கும் இருக்க உறவும் முடிஞ்சு போச்சு, இப்படிப்பட்ட விஷயம் எல்லாம் பண்ணிருக்கா, நம்ம கிட்ட வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சும் இப்படிப்பட்ட கேவலமான வேலையை செய்ய அவளுக்கு எப்படி மனசு வந்தது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க நான் என்ன சொல்ல வரேன், வேண்டாம், இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம், அவளுக்கு நம்ம அண்ணனும் கிடையாது, அதே மாதிரி இந்த குடும்பத்துக்கு அவளுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது நல்லா சொல்லி மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. ஆனா மீனாவுக்கு மட்டும் ஒரு மாதிரி வருத்தமாவே இருக்கு. ஓகே, என்ன பண்றதுன்னு தெரியாம மீனா ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.